ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமதி ராமானுஜாய நமக. ஆச்சாரியார் திருவடிகளே சரணம். பக்தர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். அடியேன் எஸ் நந்தகுமார், ஸ்ரீ கிருஷ்ணா வேதக்கல்வி நிறுவனம், காட்பாடி, வேலூர். மீண்டும் ஒரு பகவத்கீதை தொடர் உபன்யாச காணொலி வாயிலாக பக்தர்களை சந்திப்பதில் அடியேன் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நாம் பகவத்கீதையினுடைய முதல் அத்தியாயமான அர்ஜுன விஷாத யோகத்திலிருந்து ஒவ்வொரு ஸ்லோகம் வாயிலாக நாம் தெளிவாக பக்தர்களிடம் சில கருத்துக்களை, முக்கிய கருத்துக்களை, வாழ்க்கைக்கு உகந்த, வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தக்கூடிய கருத்துக்கள் என்ன என்பதை கீதை ஸ்லோகங்கள் வாயிலாக பக்தர்களிடம் பரிமாறிக்கொண்டு வருகிறோம். அந்த வகையிலே இன்று நாம் பகவத்கீதையினுடைய முதல் அத்தியாயமான அர்ஜுன விஷாத யோகத்திலிருந்து பதினோராவது ஸ்லோகத்தை காண இருக்கிறோம். அதாவது அந்த மகாபாரத போர்க்களத்திலே எவ்வாறு போருக்கு முன்னர் எவ்வாறு அந்த படைகள் எல்லாம் அங்கு குழுமி இருந்தன, சில முக்கிய தளபதிகளினுடைய பெயர்கள் என்ன, அங்கே பொறாமை கொண்ட அந்த கௌரவர்கள் தரப்பு துரியோதனன் எவ்வாறு மமதை பிடித்து தவறான பல எண்ணங்களுடன் தன்னுடைய தோல்வி முடிவாகி விட்டாலும் அவனால் அதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. எப்படி இங்கு தவறான பல உதாரணங்களை எல்லாம் கூறிக்கொண்டு தன்னுடைய வெற்றி நிச்சயம் என்று போலியாக நம்பிக்கொண்டிருக்கிறான் என்பதை இதற்கு முந்தைய ஸ்லோகங்களிலெல்லாம் நாம் தெளிவாக பார்த்து வந்தோம். அதாவது ஒரு மனிதன் எப்படி வாழக்கூடாது என்ற கருத்திலேயும் இந்த ஸ்லோகங்களை நாம் உற்று நோக்கலாம். இப்படித்தான் வாழ வேண்டும். பக்தர்கள் தன தங்களுக்கென்று ஒரு வாழ்க்கை பாதையை அமைத்து கொண்டு இப்படித்தான் வாழ வேண்டும் என்று வாழ்பவர்கள், முக்கியமாக தர்மத்தை கடைபிடித்து வாழ்பவர்கள். பக்தர் அல்லாதவர்கள் அவர்களுடைய வாழ்க்கை துடுப்பில்லாத படகு போல இருக்கும். வேகமாக செல்லும், மெதுவாக கூட செல்லும், புயல் போன்ற ஒரு பெரிய காத்தடித்தால் திசை மாறி செல்லும், கவிழ்ந்துவிடும், பேராபத்துக்களை சந்திக்க நேரும். எது வேண்டுமானாலும், எந்த க்ஷணம் வேண்டுமென்றாலும், எது வேண்டுமானாலும் நடக்கலாம். காரணம், அங்கே துடுப்பில்லாத படகுதான் அதற்கு உவமையாக காட்டப்படுகிறது. பக்தர்களுடைய வாழ்க்கையில் பல இன்னல்கள் வந்தாலும் பல தொடர் கஷ்டங்கள் வந்தாலும் அங்கே பகவானுடைய அருள் அவர்களுக்கு பரிபூரணமாக இருப்பதால் அனைத்து விதமான சங்கடங்களையும் அவர்கள் மிக எளிமையாக கடந்து விடுவார்கள். காரணம், அவர்கள் பக்தி பாதையிலே தர்மத்தின்படி வாழ்ந்து கொண்டிருப்பதால் பகவானுடைய அருள் அவர்களுக்கு பரிபூரணமாக உண்டு. அதுதான் நாம் இங்கு பக்தர்களிடம் முக்கியமாக வலியுறுத்தும் கருத்து. ஆதலால் எப்படிப்பட்ட பேராபத்துக்கள் வந்தாலும், எவ்வளவு தொந்தரவுகள் நேர்ந்தாலும், பல தொடர் இன்னல்களை நாம் சந்திக்க நேர்ந்தாலும், சுருக்கமாக சொல்லப்போனால் இடியே தலை மீது வந்து விழுவது போல இருந்தாலும் பக்தி பாதையிலிருந்து நாம் நழுவி விடக்கூடாது. அப்பொழுதும் நாம் பகவானுடைய நாமத்தை எப்படிப்பட்ட கஷ்டமான சூழ்நிலை வாழ்க்கையில் இருந்தாலும் பகவானுடைய நாமத்தை நாம் தொடர்ந்து ஜபித்து வந்தால் அவருடைய அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும் என்பதில் எவ்வித மாற்று கருத்தும் இல்லை. இதுதான் ஆழ்வார்களாலும் ஆச்சாரியர்களாலும் நமக்கு வலியுறுத்தப்படுகிறது. அந்த வகையிலே நாம் கீதையினுடைய முதலாவது அத்தியாயத்திலிருந்து பதினோராவது ஸ்லோகத்தை இப்பொழுது காண இருக்கிறோம். அயனேஷு ச சர்வேஷு யதா பாகம் அவஸ்திதாக பீஷ்மம் ஏவாபிரக்ஷந்து பவந்த சர்வஹேவஹி. அயனேஷு ச சர்வேஷு யதா பாகம் அவஸ்திதாக பீஷ்மம் ஏவாபிரக்ஷந்து பவந்த சர்வஹேவஹி. அதாவது அந்த படை அணிவகுப்பின், அந்த மகாபாரத போர்க்களத்தினுடைய படை அணிவகுப்பினுடைய நுழைவு வாயிலில் தத்தமது போர் முனைகளில் இருந்தபடியே படை வீரர்கள் அனைவரும் பாட்டனார் பீஷ்மருக்கு முழு பாதுகாப்பு அளிக்க வேண்டும் என்று தனது படை தளபதிகளுக்கும் வீரர்களுக்கும் துரியோதனன் உத்தரவிடுகிறான். அதுதான் இந்த ஸ்லோகம் வாயிலாக கூறப்படுகிறது. அதாவது முந்தைய ஸ்லோகங்களில் பீஷ்மரது ஆற்றலை மிக முக்கியமாக புகழ்ந்த துரியோதனன் மற்றவர்கள், மற்ற படைத்தளபதிகளும் தங்களுடைய ஏனைய வீரர்களும் தங்களுக்கு குறைவான முக்கியத்துவம், அதாவது தங்களுடைய வீரம் குறைத்து மதிப்பிடப்பட்டு விட்டதாக எண்ணி விடுவார்களோ என்று கருதி தமது வழக்கமான துரியோதனுடைய வழக்கமான ராஜதந்திர பாணியில் மேற்கண்டவாறு கூறி நிலைமையை சரிக்கட்ட முயல்கிறான். ஒரு போர்க்களத்திலே ஒருவரை மட்டும் புகழ்ந்து பேசிக் கொண்டிருந்தால் மற்ற வீரர்களுக்கு சற்று தொய்வு ஏற்படும் அல்லவா? ஆதலால் இங்கே துரியோதனன் இவ்வளவு நேரம் பீஷ்மரை பற்றி புகழ்ந்து பேசியிருந்த காரணத்தினால் இப்போது மற்ற தளபதிகளை பற்றியும் வீரர்களை பற்றியும் சிறிது கருத்துக்களை இங்கே கூறுகிறான். அவர்களும் சற்று மனத்தேர்தல் தங்களையும் புகழ்ந்து பேசியதாக அவர்கள் கருத வேண்டும் என்று நினைக்கிறான். பீஷ்மர் எந்தவித சந்தேகமுமின்றி மாபெரும் போர் வீரரே. ஆனாலும் அவரது முதுமையை கருதி எல்லா கோணங்களிலிருந்தும் அவரது பாதுகாப்பை ஒவ்வொரு வீரரும் நினைக்க வேண்டும் என்பதை துரியோதனன் இங்கே வற்புறுத்தி கூறுகின்றான். அவர் வயதாகிவிட்ட காரணத்தினால் அவர் போர்க்களத்தில் இறங்கி ஒரே புறத்தில் போரிடுவதை எதிரிகள் பயன் பயன்படுத்தி கொண்டு விடலாம் அல்லவா? எனவே மற்ற வீரர்கள் தங்களது இடத்தை விட்டு சற்று தூரம் நகர்ந்து வியூகத்தை எதிரிகள் உடைக்க வழிவிடக் கூடாதென்று அவன் எச்சரிக்கின்றான். இதுதான் துரியோதனன் தன்னுடைய படை தளபதிகளுக்கும் வீரர்களுக்கும் இடும் எச்சரிக்கை. அதாவது குரு வம்சத்தினரின் வெற்றி பீஷ்ம தேவரையே சார்ந்திருக்கிறது என்பதை அவன் ஐயமற உணர்ந்திருந்தான். அதாவது ஏற்கனவே நாம் முந்தைய ஸ்லோகங்களில் குறிப்பிட்டது போல மிகுந்த பாண்டவர்கள் மீது மிகுந்த பொறாமை பொச்சரிப்பு கொண்ட துரியோதனன் இவனுடைய வெற்றி உறுதி செய்யப்பட்டு விட்டது என்று தவறாக எண்ணிக்கொண்டு பல தவறான முன்னுதாரணங்களையும் கருத்துக்களையும் கூறிக்கொண்டு வருகிறான். அதுதான் எப்படி வாழக்கூடாது என்பதை துரியோதனுடைய வாழ்க்கை நமக்கு காட்டுகிறது. பொறாமை பிடித்து ஒரு மனிதன் வாழ்ந்தால் அவனுடைய அழிவு வெகு விரைவில் நிச்சயமாக பகவானால் உறுதி செய்யப்படும் என்பது துரியோதனுடைய இந்த வாழ்க்கை முறை மூலம் நமக்கு தெளிவாக புலப்படுகிறது. பற்பல பெருந்தலைவர்கள் கூடியிருந்த சபையில் அர்ஜுனனின் மனைவியான திரௌபதி உடைகளை களைந்து நிர்வாணமாகும்படி பலவந்தப்படுத்தப்பட்டாள். அப்போது ஆதரவற்ற நிராதிபதியாக நிற்கும் திரௌபதி அந்த ஆதரவற்ற நிலையில் பீஷ்மரிடமும் துரோணரிடமும் நீதிக்காக முறையிட்ட போது அவர்கள் ஒரு வார்த்தையை கூட பேசாமல் இருந்தனர். அந்த பஞ்ச பாண்டவர்களுடைய திரௌபதி அந்த சபையிலே ஆடைகள் அனைத்தையும் களைந்து நிர்வாகமாகும்படி பலவந்தப்படுத்தப்பட்டாள் அல்லவா? அப்போது இவர்கள் இருவருமே, யார், பீஷ்மரும் துரோணரும், தங்களிடம் முறையிட்டும் கூட எந்த ஒரு வார்த்தையும் திரௌபதிக்கு ஆதரவாக இவர்கள் பேசவில்லை. எனவே இந்த மகாபாரத போரிலும் இந்த இருவரது முழு ஒத்துழைப்பும் துரியோதனன் தங்கள் பக்கம்தான் இருக்கும் என்று உறுதியாக நம்புகிறான். இந்த இரு போர் தலைவர்களும் பாண்டவர்கள் மீது மிகுந்த பாசம் கொண்டவர்கள் என்பதை அவன் ஏற்கனவே அறிந்திருந்த போதிலும் அந்த சூதாட்டத்தின் போது எப்படி நயவஞ்சகமாக பாண்டவர்களை தோற்கடித்து திரௌபதிக்கு ஒரு மிகப்பெரிய இக்கட்டான சூழ்நிலையை ஏற்படுத்துகிறானோ, அப்போது இந்த இரண்டு மாபெரும் போர் தளபதிகளும் அமைதியாக போர் தலை அதாவது இந்த இவ்விரு போர் தலைவர்களும் அமைதியாக இருந்த அதுபோலவே தற்போதும் அவர்கள் அந்த பாண்டவர்கள் மீதான அந்த பாசத்தினை முற்றிலும் துறந்து தமக்கு, அதாவது கௌரவர்கள் பக்கம்தான் அவர்களுடைய ஆதரவு இருக்கும் என்று உறுதியாக இங்கு துரியோதனன் நம்புகின்றான். அதுதான் நாம் ஏற்கனவே தெளிவாக குறிப்பிட்டது போல, பொறாமை கொண்டு வாழும் மனிதன் நல்ல கருத்துக்கள் அவனுடைய மனதில் உதிக்காது, நல்ல சிந்தனைகள் அந்த பொறாமை குணம் அவனிடமிருந்து எடுத்துவிடும். அவன் மேற்கொள்ளும் அனைத்து விஷயங்களும், அவன் செயல்படுத்தும் அனைத்து விஷயங்களும், சிந்திப்பும் செயலும் அனைத்துமே தவறுதலாகத்தான் முடியும். இதில் எவ்வித மாற்று கருத்தும் இல்லை. அதனால் இந்த ஸ்லோகம் நமக்கு தெளிவாக உணர்த்துவது என்னவென்றால், எப்படிப்பட்ட கால சூழ்நிலையிலும் பல இன்னல்களை சந்திக்க நேர்ந்தாலும், நம்முடைய எதிரியே வெற்றி பெறுவது போல தோன்றினாலும் நாம் பொறாமை கொள்ளக்கூடாது. ஏனென்றால் காலம் அனைத்திற்கும் பதில் சொல்லும். நாம் தர்மத்தின்படி நேர்மையாக வாழ்ந்தாலே நம்முடைய வெற்றி தாமதமானாலும் நிச்சயம் தர்மத்தின்படி வாழ்ந்தால் நாம் தான் வெற்றி பெற்றவர்களாக காலம் கருதும். அதற்குண்டான கனிந்த பழம் காலத்தினால் நமக்கு குறித்த நேரத்தில் நிச்சயம் வழங்கப்படும். அதனால் தர்மத்தின்படி வாழ்வோம். அதுதான் சாஸ்திரங்கள் நமக்கு பரிந்துரைப்பது. எந்த நேரத்திலும் நாம் தர்மத்திலிருந்து பிரிந்து சென்று விடக்கூடாது, அதர்ம பாதையை தேர்ந்தெடுக்க கூடாது என்பதுதான் பகவ மொத்த பகவத்கீதை ஸ்லோகங்களினுடைய சாராம்சமே. ஆதலால் தர்மத்தின்படி வாழ்ந்து பகவானிடம் சரணாகதி அடைந்து நாம் வாழ்க்கையில் வெற்றி பெறுவோம். பகவத்கீதை ஸ்லோகங்களினுடைய இந்த வாழ்க்கை பாடமான ஸ்லோகங்களினுடைய இந்த அர்த்தங்களை நம்முடைய வாழ்க்கையிலே நடைமுறைப்படுத்துவோம். மிக்க நன்றி. மீண்டும் ஒரு பகவத்கீதை தொடர் உபன்யாச காணொலி வாயிலாக உங்களை சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது அடியேன் எஸ் நந்தகுமார். ஹரே கிருஷ்ணா, ஹரே ராமா. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம்.